Hello friends, welcome to Job Confirm Alert. நம்ம வீடியோவில் வந்து இன்றைக்கி கலைஞர் கனவு இல்லம் இலவச வீடு வழங்கும் திட்டத்தை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நம்ம சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் கனவு இல்லம் இந்த திட்டம் பொறுத்தளவில் தமிழ்நாட்டின் இலவச வீடு வழங்கும் திட்டம் என்றும் சொல்லலாம். வரும் காலகட்டத்தில் குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கு தமிழ்நாட்டின் ஏழை எளிய மக்களின் குடிசை வீட்டை காங்கிரீட் வீடாக மாற்ற இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு லட்சம் வீடு கட்டப்படுவதாக உள்ளதாக தமிழக அரசு தற்சமயம் வெளியிட்ட பட்ஜெட்டில் தெரிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை பட்ஜெட்டை நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டிருந்தார். அதில் மிக முக்கியமான திட்டமான இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தை தெரிவித்திருந்தார். அதில் ஊரகப் பகுதியில் வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் எட்டு லட்சம் காங்கிரீட் வீடு தமிழக அரசின் மூலம் கட்டித்தரப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதற்கு ஒரு வீடு கட்டுவதற்கு மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் தமிழக அரசே நிதி வழங்குகிறது. அடுத்து கலைஞர் கனவு இல்லம் தெளிவான விளக்கத்தை பற்றி பார்ப்போம். சரியா? இந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்த முதல் கட்டமாக இந்த ஆண்டு ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் ஊரகப் பகுதியில் கட்டித்தரப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அந்த வீடு கட்டுவதற்கு ஒரு வீட்டிற்கு தலா மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பணத்தை தமிழக அரசே ஒட்டுமொத்தமாக வழங்குகிறது. அப்படின்னா நமக்கு வீடு கட்ட லேஸ் தானே, கொஞ்சம் வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை முடிச்சுப்பாருன்னு சொல்லுவாங்க. சரியா? மேலும் இந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் மூலம் வீடு கட்டுவதற்கு ஏழை எளிய மக்களுக்கு நிலம் இல்லாவிட்டால் வீடு கட்டுவதற்கான நிலம் அரசே வழங்கும் என்றும் அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியடைய அதிக வாய்ப்புள்ளது. சரியா? முக்கியமாக ஏழை எளிய மக்கள், நிலம் இல்லாத மக்கள் வீடு கட்டுவதற்கு இந்த திட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏ நிலம் இருந்தாலும் இல்லாட்டாலும் அவங்களே நிலம் கொடுத்து அவங்களே வீடு கட்டி தருவாங்க. அப்படிங்கிறனால ரொம்ப வரவேற்பு பெற்றுள்ளது இந்த திட்டம். சரியா? அடுத்த பார்ப்போம். இந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டுமென்றால் உங்கள் கிராமத்தில் உள்ள ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு சென்று இதனை பற்றி தெளிவாக அறிய முடியும். மேலும் இந்த திட்டத்தின் தொடக்க நிலைகளை தற்சமயம் மேற்கொண்டு வருவதால் வரும் காலங்களில் இது திட்டம் மிகவும் விரைவாக செயல்பட அதிக வாய்ப்புள்ளது. அந்த அறிவிப்பினை தமிழக அரசு விரைவில் வெளியிட வாய்ப்புள்ளது. மேலும் நீங்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க கண்டிப்பாக உங்கள் கிராமத்தில் உள்ள ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் வரும் காலகட்டத்தில் விண்ணப்ப பெற்று விண்ணப்பிக்க முடியும். சரியா? மேலும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்ப்போம். சரியா?
ஒன்று, குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு. ரெண்டு, ஆதார் அட்டை. மூன்று, கைபேசி எண். நான்கு, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம். ஐந்து, ஜாதி சான்றிதழ். ஆறு, வருமானச் சான்றிதழ். ஏழு, மின்னஞ்சல் முகவரி. மேலும் இந்த திட்டத்தில் முன்னுரிமை அளிக்கப்படுவோரின் பட்டியலை நீங்கள் ஆன்லைனில் தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தின் லிங்கை கிளிக் செய்யவும். அதில் உங்களுடைய ரேஷன் கார்டு பதிமூணு இலக்க எண் உள்ளிட்டு நீங்கள் அந்த பட்டியலில் இருக்கிறீர்களா என்று தெரிந்து கொள்ள முடியும். அவ்வாறு உங்கள் பெயர் இருந்தால் இந்த திட்டத்திற்கு நீங்கள் விண்ணப்பித்தால் உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்.